எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு திண்டுக்கல்ல சிறுமலையில் அந்த சத்சங்கம் ரொம்ப பிரமாதமாக நடந்துச்சு. அதை பற்றி நான் இந்த காணொலியில் கடைசியாக பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னையில் நிறைய பேர் சென்னைக்கு நம்ம வரணும், சென்னையில் ஒரு சத்சங்கம் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சென்னையில் ச சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால, சில செயலாக்கங்கள்னால அது நம்மளால் உள்ளே வந்து பண்ண முடியலை. ஆனால் நிச்சயமாக விரைவில் வந்து காளிகாம்பாள் கோவிலுக்கு நம்ம ஒரு சத்சங்கத்தை கண்டிப்பாக வைப்போம். அந்த காளிகாம்பாள் கோவிலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு செயல். காளிகாம்பாள் கோவிலை பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும். ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட கோவில். ஆதிசங்கரர் ஒரு இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் செய்கிறாருன்னா ரொம்ப நுட்பமாக செய்யக்கூடிய ஒரு நுட்பமான கலைஞரில் ஆதிசங்கரர் ஒருத்தர். இந்த இந்து மதத்தில் ஒரு செயலாக்கத்துக்குரிய இந்த ஆன்மீகம், இந்த மதம், இந்த மத பரப்பளவு எல்லாத்தையும் கடந்து இந்த உலகத்துக்கு மதம் தாண்டி, கடவுள் தாண்டி, மொழி தாண்டி, இனம் தாண்டி ஒரு சக்தியை, ஒரு ஆற்றலை எல்லாருக்கும் கிடைப்பதற்கு போல ஒரு யோகிகளால, சித்தர்களால உருவாக்கப்பட்டிருக்க செயல்தான். அதுல ஆதிசங்கரர் ஒரு இந்து சமயத்துல, இந்து பாரம்பரியத்துல, இந்து முறைப்படி வந்திருந்தாலும் ஒரு சித்தர் என்பவன் இந்த உலகத்துக்கு பொதுவானவன். இந்த உலகத்துல இருக்கிற உடல்ல இருக்கிற உயிரில் இருக்க உயிரா படைக்கப்பட்டிருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் ஒரு சித்தர் என்பவன் பொதுவானவன். சித்தர் என்பதே மதம் கடந்தவன், ஜாதி கடந்தவன், மொழி கடந்தவன், எதுவும் இல்லை. எல்லாரும் ஒண்ணுதான். எல்லாரும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்த மகன்கள் அப்படிங்கிறது தான். அந்த ஒரே தாய் வயிறுங்கிறது நம்ம பிரம்மம்னு சொல்லலாம். இந்த பிரம்மத்திலேருந்து உருவான குழந்தைகள் தான் நம்மெல்லாம். அந்த பிரம்மத்திலேருந்து ஒரு பிரம்மம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசைவற்று போய் காற்று கூட இல்லாமல், சத்தம் இல்லாமல், சலனம் இல்லாமல், எதுவும் இல்லாமல் அங்கு இருக்கும். அதிலிருந்து அந்த ஒரு பேர் அமைதியில ஒரு வெடிப்பிலிருந்து பல அணுக்கள் வந்து வெடிச்சு சிதறி ஒரு செயலாக்கமாக, ஒரு இயக்கமாக ஒரு பணி செய்ய வரும். அதுதான் பிரபஞ்சம் என்ற ஒரு பொருளாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அணுக்கள், வெளியில வந்த அணுக்கள் தான் பெரிய வேலைகளாக இந்த உலகத்துல இருக்கிற எத்தனையோ செயலாக்கங்களை செய்யுது. அந்த அணுக்கள்லேருந்து, அந்த பிரம்மத்திலேருந்து வந்தவங்க தான் நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் சரி. இந்த உயிர் துளிகளாக இருக்கும் தான் காற்றை சுவாசிக்கும் போது நமக்கு பெண்களுக்கு ஸ்ரோனிதமாக, ஆண்களுக்கு நாதவிந்தாக இருப்பதெல்லாம் இதுக்குள்ள உயிர் உற்பத்தி ஆகிறது. நமக்குள்ள இருக்கிற உயிர் மின்சாரத்தன்மை கொண்டது. ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்குறோம்னா அது மின்சாரத்தன்மை கொண்ட அந்த உயிரினால உருவாக்கப்படுகிறது. அதனாலதான் நான் பல்வேறுபட்ட காணொலியில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், மனித சமூகமே, எப்பொழுதும் எந்த மனிதனா இருந்தாலும், தீயவனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும், இறப்பு என்பது உங்கள் உடலுக்கு, உங்கள் உயிருக்கு அல்ல. உங்கள் உயிர் எப்பொழுதும் இறக்கப்படுவதில்லை. அப்ப இந்த பிரம்மத்தால உருவாக்கப்பட்ட இந்த பிரம்மம் என்பது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல். அந்த செயல் எதுவும் இல்லாத ஒரு அழுத்தத்தில், பேரழுத்தத்திலிருந்து அந்த பிரம்மத்திலிருந்து வெடிப்பிலிருந்து செதறிய அந்த உயிர் சக்திகள் மின்சாரத்தன்மை கொண்ட அந்த உயிர் சக்தியிலிருந்து உருவாகி தான் ஒரு ஏக்கமாக இந்த இந்த செயலாக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அங்கிருந்து தான் ஒரு செயல் தொடங்கப்பட்டு ஒரு பெரும் செயலாக, அதற்கப்புறம்தான் சூரியன், எல்லா செயலும், சந்திரன், பஞ்சபூதங்கள், இந்த இந்த பூமியோடைய மொத்தமான ஒரு செயலாக்கம் எல்லாமே உருவாகி இதிலிருந்து மனித இனம் உருவாகுது. இப்படிதான் நம்ம ஒரு செயலாக்கத்துக்குரிய நம்ம படைப்பு தத்துவத்துக்குரிய இருக்கிறோம். என்ன என்றால் துரதிருஷ்டம் என்ன என்றால், நம் ஏதோ ஒரு வழியில் மறைக்கப்பட்டிருக்கிற உடல்ல இருக்கிற சில சக்திகளையும் சில செயல்களும் தெரியாதனால் மனித செயலிலே இது இது சிறந்ததாகவும் இது தலை சிறந்ததாகவும் இதுவே இந்த உலகத்துக்கு முக்கியமான ஒரு செயலாகவும் நாம் நினைக்கிறோம். இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லோரும் ஒரு மதத்தை வழிபடுகிறோம், ஒரு கடவுளை வழிபடுகிறோம். நம் எல்லோருமே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு பிரம்மத்தால் ஒரு செயலால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தியிலிருந்து வரப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் யோகி சொல்கிறார், நீ எங்கிருந்து வந்தாயோ அங்கேயே செல்ல வேண்டும் அப்படிங்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், வீடு பேறு அடைய வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், சிவனோடு கலக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், வான் கலக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், பிரம்மமாகவே பிரம்மத்தோடு ஐக்கியமாகி பிரம்மமாகவே வாழ வேண்டும், பிரம்மத்தோடவே வாழ வேண்டுங்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பாக வைத்துக்கொண்டு பிரபஞ்சமாகவே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு யோகி சொல்கிறார், பஞ்சபூத தத்துவத்தில் ஏதோ ஒரு தத்துவத்தில் நம் செயலாக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு யோகி சொல்கிறார். இந்த வழியில்தான் நுட்பமான கலைஞராக ஆதிசங்கரர் தோற்றி வைக்கப்பட்டு, ஆதிசங்கரர் சென்னை மாதிரி இடத்துல இந்த காளிகாம்பாள் என்பது, காளி என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு செயலாக்கம். இந்த காளிகாம்பாளை ஒரு ஞான வடிவத்துக்கு மாத்தி ஆதிசங்கரர் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். இந்த காளிகாம்பாள்கிட்ட என்ன விசேஷம்னா, சிவபெருமானே இந்த காளிகாம்பாளை தொண்டூழியம் பண்ணியிருக்கிறார். சிவபெருமானே இந்த காளிகாம்பாளுக்கு உதவி, அந்த அவங்களுக்கு உதவிகரமாக ஒரு வேலை செய்திருக்கிறார் என்றான்னா தொண்டு செய்வது, பணி செய்வது.
அவர்களுக்கு பாத பூஜை செய்திருக்கிறார் சிவனே. அப்ப எவ்வளவு பெரிய சக்தி கொண்டவளாக காளிகாம்பாள் இருந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் சிவம் என்பது ஒரு சக்தி கொண்ட செயல். பிரம்மத்திலிருந்து உருவாகி வருகிற சக்திகள் எல்லா சக்திகளையும் ஒன்று சேர்த்து ஒரு சக்தியாக இருக்கிற சக்திக்கு சிவம், ஆதிசக்தி, இந்த மாதிரி பேர்கள் நமக்கு சூட்டப்பட்டது. நம்ம வீட்டுல குழந்தை பிறந்தோடனே ஆறு மாதத்திலேயோ மூணு மாதத்திலேயோ ஒரு மாதத்திலேயோ இருபது நாள்லயோ நம்ம ஒரு நல்ல நாட்கள் பார்த்து ஒரு பேர் சூட்டுவோம்ல. அந்த மாதிரி இந்த உலகத்துல பிரம்மாண்டமான சக்திகளுக்கு யோகிகள் கண்டுபிடித்து ஒரு பெயர்களை வைத்தார்கள். அந்த பெயர்கள் ஒரு செயலாக இருக்கட்டும் என்று வைத்தார்கள். இப்படித்தான் அந்த சிவனே வந்து இந்த காளிகாம்பாளுக்கு பாத பூஜை செய்து பணிவிடை செய்திருக்கிறார். காளிகாம்பாளை வணங்கியிருக்கிறார். காளிகாம்பாள் என்பவள் ரொம்ப ஆக்ரோஷம் குரியவள். காளிகாம்பாள் என்பவள் வீரத்துக்குரியவள். காளிகாம்பாள் என்பவள் கண்ணை இமைக்கிற நேரத்துக்குள்ள ஒரு காரியத்தை செய்யக்கூடியவ. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கோவில்கள்ல விட காளிகாம்பாள்ல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, காளிகாம்பாள் பெரும் போருக்குரியவள். நிறைய போர் வீரர்கள் நிறைய நிறைய நீங்க பார்த்திருக்கலாம். நிறைய பேர் வந்து அந்த காளிகாம்பாளை பெரிய ராஜாக்கள்லாம் வழிபட்டு போயிருப்பாங்க. அது வரலாறுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இவளே ஒரு வீரத்துக்குரியவள், இவளே ஒரு பெரிய செயலுக்குரியவள். அந்த தாயை ஞானத்துக்குரிய தாயாக அந்த செயலை மாற்றி வைத்திருக்கிறார் ஆதிசங்கரர். இப்ப காளிகாம்பாளிடம் வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, மன உளைச்சல், இல்ல சொந்த இடத்திலே இழுவல் சிக்கல் இருக்கு, அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை சச்சரவு இருக்கு, நம்மள ஒரு பெரிய ரவுடி மிரட்டிக்கிட்டு இருக்கான், இல்ல அரசியல் சார்ந்து யாரோ பிளாக்மெயில், இவங்கெல்லாம் மனம் உருகி காளிகாம்பாள்கிட்ட போய் நின்னா இரவோட இரவா போர் பண்ணி விடுவாவ. அந்த காளிகாம்பாள்கிட்ட ஒருவன் அழுது பிறண்டு உருண்டு தொடர்ந்து காளிகாம்பாளிடம் ஒருத்தன் தியானத்தில் ஒரு வடிவத்தை உட்கார்ந்து காளிகாம்பாள் கோயிலே தினந்தோறும் இந்த செயலை செஞ்சானா அவன் இந்த நாட்டை ஆள்ற ராஜாவா இருந்தாலும் அவனை எதிர்த்து போர் செய்வா காளிகாம்பாள். காளிகாம்பாள் என்பதை நீங்க நிச்சயமாக யாராவது இதை வந்து சோதிச்சு பார்க்கணும்னா உங்களுக்கு எதிர்ப்போ பகையோ இருந்தா தொடர்ந்து காளிகாம்பாள்கிட்ட போய் கண்ணீர் விட்டு அழுது தவம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு செயல்னு அந்த இடத்துக்குள்ள இருங்க. காளிகாம்பாள் சிலை என்பது உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக வைக்கப்பட்டது. காளிகாம்பாள் என்பது அந்த இடத்தில் பேராற்றல் என்பது அந்த ஆற்றலே சக்தி வாய்ந்தது. சில ஆற்றல் சில மனிதர்களை திக்குமுக்காட வைத்துவிடும். அமாவாசை போன்ற பௌர்ணமி நாட்களில் நாங்களே தடுமாறிடுவோம். ஏன்னா அந்த பேராற்றல் வந்து எங்களை என்ன பண்ணும்னா உலுக்கி விட்டுரும். ஒரு செயலிலிருந்து நாங்கள் தடுமாறுவதற்கோ அப்படியே ஒரு நிலை குலைவதற்கோ அப்படியே கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அதுதான் பேராற்றல். அந்த மாதிரி ஆயிரம் மடங்கு பேராற்றல் கொண்டவள் காளிகாம்பாள். காளிகாம்பாளை அவளை சாதாரணமாக நீங்கள் எடை போட்டு விட முடியாது. காளிகாம்பாளை பற்றி பேசாமலும் சென்னையில் இந்த இடத்தை நான் எதற்காக விட்டு வைத்திருக்கிறோம், எதற்காக இந்த இடத்துக்குள் போகாமல் இருக்கிறோம்னா காலம் வர வேண்டும் என்பதற்காக காத்திருந்தோம். இப்பொழுது காலம் கனிந்திருக்கிறது. நம் மருத்துவ செயலாக்கம் எப்பொழுது நமக்கு சித்தியாகுதோ அப்போதுதான் காளிகாம்பாளை பேசணும். ஏன்னா தீராத வயிற்று வலியையும் தீர்த்து வைக்கக்கூடியவள் காளிகாம்பாள். மருத்துவத்துக்கு மகத்துவம் கொண்டவள் காளிகாம்பாள். காளிகாம்பாளை அந்த ஸ்ரீசக்கரத்தை அந்த பிரம்ம அந்த நேரு அப்படி எல்லாத்தையும் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறது காரணம், ஸ்ரீசக்கரமும் நேருவும் இருக்குது என்றால் அங்கு சிவபெருமான் குடியிருக்கிறார் என்று அர்த்தம். சிவனுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்று அர்த்தம். அதனால் இந்த காளிகாம்பாளை நீங்கள் எப்பொழுதும் ஒரு தியான வடிவத்தில் எடுத்துட்டு போனீங்கன்னா இவளுடைய செயல் எப்படி இருக்கும்னா கண்ணி மிக்கிற நேரத்துக்குள்ள வேலை செய்வாங்கிறதான் இவளுடைய பொருள். ரொம்ப ஞானத்துக்குரியவளும் ரொம்ப வீரத்துக்குரியவளும் ரொம்ப விவேக விவேகத்துக்குரியக்குரியவளும் இந்த தாய் காளிகாம்பாள் இருப்பாள். அதனால இந்த காளிகாம்பாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப நுட்பமாக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் ரொம்ப நன்றாக இருக்கும் என்பதையும் நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன். அதே மாதிரி இந்த காளிகாம்பாள்ல விரைவில் நம்ம வந்து ஒரு செயலாக்கம் அங்கே சந்திப்போம், ஒரு செயல் நடக்கும், அதுக்கான காலம் வந்திருக்கிறது. நிச்சயமாக அந்த அன்னை இந்த மகனுக்கு ஒரு அழைப்பு அவள் கண்டிப்பாக கொடுப்பாள். அவளுடைய பேர் ஆதரவோடு நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு நல்ல செயலாக்கத்தை நாம் செய்வோம். மக்கள் கோவிலுக்குள்ளே ஒரு வேற ஒரு செயலாக்கத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாத்திரம் சம்பிரதாயம் எவ்வளவு ஒரு மனிதனுக்குள்ள மூட நம்பிக்கையில் பழக்க வழக்கத்தில் ஏமாந்து போவது போல் யாரோ ஒருத்தருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு விளக்கு ஏற்றுவது, கண்ட இடத்தில் விளக்கு ஏற்றுவது, எலும்புச்சம்பளத்தில் விளக்கு ஏற்றுவது, சொரக்காயில் விளக்கு ஏற்றுவது, பரங்குக்காயை புலந்து விளக்கு ஏற்றுவது, தேங்காயை புலந்து விளக்கு ஏற்றுவது, எள்ளில் விளக்கு ஏற்றுவது, இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள், எதுவும் வேண்டாங்கிறது. இந்த உலகத்திலே தலை சிறந்தது தவம். இந்த தவத்தில் மட்டும்தான் நீங்கள் ஒரு இறைவனை தொடர்பு கொள்ள முடியும், இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடியும். இறைவன் என்பது உயிர் துளி, சக்தி, ஆற்றல். அதை மறந்துடாதீங்க. யாரோ சொல்வதை கேட்டுக்கிட்டு நீங்க செய்வதெல்லாம் உங்களுக்கு காலமும் நேரமும் மீண்டும் மீண்டும் துயரத்தில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு தான் கிடைக்கும். அதனால இந்த காளிகாம்பாள் கோவில்லையும் என்ன ஆகுதுன்னா, பில்லி சூனியம் ஏவல் பண்றவங்க எப்படி ஒரு வேலை பண்ணுவாங்களோ அதே மாதிரி மக்களை திசை திருப்பி அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஏதோ ஒரு முக்கியமான நட்சத்திரங்கள் நாள்ல மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் விளக்கேத்துறது, அகல் விளக்கேத்துறது, அந்த பூவை வாங்கிட்டு போறது, இந்த பூவை வாங்கிட்டு போறது, இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தில் நீங்கள் பெற வேண்டியதை பெற முடியாது தாயே.
இங்கு இருக்கும் வணங்குகிறவர்கள் அனைவர்களும் சொல்கிறேன், நீங்கள் எப்பொழுது ஒரு செயலை எப்படி வணங்க வேண்டும், ஒரு செயலை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து நீங்கள் அதை புரிந்தால் மட்டும்தான் தெளிவடைவீர்கள். இப்படி நீங்கள் இந்த பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். தயவு செய்து ஒரு கோவிலை ஆனந்தமாக மாத்துங்கள், ஒரு கோவிலை பேரானந்தமாக மாத்துங்கள், ஒரு கோவிலை பரவசத்துக்குள் இருந்து வேறொரு இடத்துக்குள் மாத்துங்கள். கோயில் என்பது சத்தம் இல்லாத அமைதியாக நிசப்தமாக ஒரு பேர் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டிய சொர்க்கம் என்று பொருள் கோவிலுக்கு. ஆதிசங்கரர் வசித்த காலத்தில் ஆதிசங்கரர் இந்த செயலை எதற்கு செய்து வைத்தார் என்றால், இங்கு பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் இருக்கிறது. இந்த ஆற்றலை ஆதிசங்கரர் என்ற நான் தவம் இருந்து இந்த இடத்துக்குள் இருக்கிற ஆற்றலை கண்டறிந்ததுனாலதான் இந்த சிலையை பிரதிஷ்டை பண்றேன் என்பது ஆதிசங்கருடைய செயல். அப்ப ஒரு மனிதன் அந்த இடத்துல தவம் செய்யும் போது அந்த ஆற்றல் எப்படியாப்பட்ட ஒரு செயலாக இருந்திருக்கிறோம். இப்ப நம்ம நிறைய இடங்களுக்கு போகும்போதும் அந்த இடத்தை பற்றி பேசுகிறோம், அந்த இடத்தை உங்களுக்கு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரும் செயலாக உங்களையும் அழைக்கிறோம், சத்சங்கம் சொல்கிறோம். பயணத்தில் யாராவது வர வேண்டும் நினைத்தாலும் அவர்களையும் கூட்டிக் கொள்கிறோம். இரவு பகல் பாராமல் இந்த பயணத்திலே இந்த செயல்களும் செய்கிறோம் என்றால் தயவு செய்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றல்ல, நாளை அல்ல, நாளை மறுநாள் இந்த மனித சமூகம் இந்த மூட நம்பிக்கையிலிருந்து மொத்தமாக விடுபட வேண்டும். தயவு செய்து இந்த விளக்கு ஏற்றுவது, இந்த செயல் செய்வது, இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஆனா உங்களுக்கு தோணி செய்யுங்க. யாரோ சொன்னதுனால நீங்க செய்யறீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. நீங்க விளக்கு ஏத்துங்க, ஒரு வாரம் முழுக்க ஒரு கோவில்ல போய் விளக்கேத்துங்க, ஒரு வாரம் முழுக்க பூவை வாங்கிட்டு போங்க கோயிலுக்கு, எல்லாம் உங்க ராசி நட்சத்திரம் எல்லாம் சொல்லுங்க. அடுத்த வாரத்துல எதையும் செய்யாம ஒரு வாரம் முழுக்க தியானம் பண்ணுங்க. இது ரெண்டு செயலாக்கமும் எப்படி இருக்குங்கிறத தயவு செய்து நீங்களே சோதிச்சு பாருங்க. ஏன் ஒரே ஒரு முறை நீங்க இதை சோதிச்சு பார்க்க கூடாதா? இதுல என்ன செயலாக்கம் இருக்குங்க என்பதை தயவு செய்து இந்த காளிகாம்பாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. காளிகாம்பாள்கிட்ட மிகப்பெரிய ஒரு செயலாக்கம் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நன்மைக்குரிய மட்டும் இல்லாமல் ஒரு சிவனே எனக்கு தெரிந்து இவ்வளவு பெரிய தொண்டூழியம் பண்ணிய இவ்வளவு பெரிய அவரே ரொம்ப ஒரு குரு சாணத்துல இருந்தா மட்டும்தான் பாத பூஜை பண்ண முடியும். சிவனே ஒரு காளிகாம்பாளை குருவா நினைச்சு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாருன்னா அப்ப இந்த இந்த தாய் எப்படியாப்பட்டவ, இந்த செயல் எப்படியாப்பட்டவ, இந்த பிறவியில எனக்கு இந்த வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறா. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, எங்களுக்கெல்லாம் எப்பயும் துணையாக இருந்து எங்களுக்கு பாதையை காட்டுறவரே சிவபெருமான் தான். சிவம் என்பதை மீண்டும் சொல்றேன், ஏதோ இந்த சிவலிங்கத்தையும் உருவமாக இருக்கிற சிவத்தையும் வைத்து ஒரு கடவுள் செயலாக சொல்கிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். அது வந்து சரியாக இருக்கிறது. அது வந்து ஒரு சரி பொருள் இல்லை. சிவம் என்பது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தியானத்துக்குள் ஒரு பேராற்றலை அடைந்தான் என்றால் சிவம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வான். அதனால் வாய்ப்பு கிடைத்தால் காளிகாம்பாளுக்கு போகும்போது ஒரு நல்ல செயலை நீங்கள் செய்ய வேண்டும். தயவு செய்து மனித குலம் மேம்பட வேண்டும் என்றால், மனித சக்தி மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோட வர வேண்டும்னா நீங்க தோல்வி அடைங்க, வெற்றி அடைங்க, வறுமை வரட்டும், நோய் வரட்டும், கண்ணீர் வரட்டும், தயவு செய்து மூட நம்பிக்கைக்குள் பழக்க வழக்கத்தில் சிக்கிக் கொள்ளாதீங்க. நீங்க உங்களை நீங்கள் எப்பொழுதும் ஏமாத்தி கொள்ளாதீங்க. உங்களை நம்புங்க. நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தியிலிருந்து நீங்க கேட்க போறீங்க தவம்ங்கிறது. தவம்ங்கிறது என்னன்னா, நீங்க கொளுத்துற விளக்கோட அதிக பவர் கொண்டதுங்க. நீங்க எடுத்துட்டு போற எலும்பு சம்பளத்தோட அதிக சக்தி கொண்டதுங்க. நீங்க தூக்கிட்டு போற பூவோட அதிக சக்தி கொண்டதுங்க. உங்களுடைய தவத்து மீது, உங்கள் உயிர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா தவத்தால ஒரு இறைவனை அணுகுவதற்காக அணுகுவதற்காகவும் அதை பார்ப்பதற்காகவும் பாருங்க. இந்த கோவில் உங்களுக்கு கிடைச்சிச்சு இல்ல, நீங்க உங்க கா உங்க இதயத்தை தொட்டு சொல்லுங்க, ஒரு ஜோசியர் இந்த காளிகாம்பாள் கோவிலை உருவாக்கினாரா? உங்களுக்கு நீங்க போய் இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு யாரு உங்க உறவினர்கள் சொல்றாங்கல்ல, அவங்க என்ன முறையில் அந்த கோவில் உருவானுச்சு? தவத்தில் பேர் ஆனந்தத்தையும் பெரும் செயலை பெற்ற ஆதிசங்கரர் தவத்திலிருந்து வந்தவன் தான் இந்த கோவிலை உருவாக்கி இருக்கிறார். தவத்துல தான் இப்படி ஒரு இடம், இங்க ஒரு சக்தி இருக்குங்கிறத இந்த இடம் காமாட்சி, சிருங்கேரி, கொல்லூர்ல இருக்கிற மூகாம்பிகை, இந்த இடங்கள் எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? யாரோ ஒரு சொன்னாரா? கூகுள் மேப்ல காட்டினதா? தவத்துல போய் உட்கார்ந்து அந்த பேராற்றலை ஒருத்தன் உணர்ந்ததுனாலதான் இந்த இடம் நமக்கு கிடைச்சிச்சு. அப்ப அந்த இடத்துக்குள்ள அந்த இடத்தோட குரு, அந்த இடத்தோட செயலாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் எதை எதிலிருந்து பெற்றாரோ அதிலிருந்து நம் பெற்றாதானே நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வேற ஒரு ஒரு செயலாக்கத்துக்குள்ள பண்ணுனா, ஆகம விதிப்படி ஒரு சிலையை தோற்றி வைத்துட்டாங்க, அதுக்கு பூஜை பண்றாங்க, புனஸ்காரம் பண்றாங்க, ஓகே, அதை நீங்க வணங்குங்க, நீங்கள் தவம் செய்யுங்க. வணங்கிட்டு அவங்க ஆகம விதிப்படி பூஜை பண்ணுவாங்க. பூஜை என்ன இருபத்தி நாலு மணி நேரமா பண்ண போறாங்க? அதுக்குன்னு இத்தனை கால பூஜைன்னு வச்சிருக்கிறாங்களா? அந்த பூஜை முடியட்டும். நீங்கள் எதற்கு மூட நம்பிக்கைக்குள் இருக்கிறீங்க? நீங்க தவத்தில் இறைவனை கையெடுத்து கும்பிடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அதற்கப்புறம் தவம் செய்யுங்க ஒரு ஓரமா உட்கார்ந்து. எதற்காக ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒரு கோவிலில் நிக்க போறீர்கள்? ஒரு மூலையில நீங்க தவம் செய்யறதுன்னு முடிவாகி போச்சுன்னா அந்த கோவில் இரைச்சல் இல்லாம போயிடும். அங்க இருக்கிற வாட்ச்மேனோ அங்க இருக்கிற நிர்வாகத்துக்கோ ஏன் இவ்வளவு பெரிய செயல்? நீங்கள் எதற்கு யாரையோ ஒருத்தரை ரெக்கமெண்ட் தேடணும்? எதுக்கோ ஒருத்தரை கூப்பிட்டு ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா கொடுத்து எதற்காக வேகமாக நியூ இயர்க்கோ தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ வேகமாக அம்பாளை தரிசிக்கணும்னு நீங்க ஏன் நினைக்கணும்? தவம் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த வினாடியே உங்களுடைய வாழ்க்கை முறையே மாறி போயிடும். நீங்க பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட்டுருவீங்க. அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு நல்ல செயலாக்கமா இருக்கட்டும். திண்டுக்கல்ல இருந்த இந்த சிறுமலையில சத்சங்கம் ரொம்ப பேரானந்தத்துக்குரிய சத்சங்கமா இருந்தது. இந்த இந்த சத்சங்க இடத்துக்குள்ள ரொம்ப அமைதியாகவும் ஒரு நேச்சரோட ஒரு தொடர்பு வைத்து ஒரு நேச்சரோட இருந்த தவமாக நம்ம உணர்றோம். நாகசக்திகள் அதிகமாக இருக்கிற இடம். அங்க நாகசக்தி மட்டும் இல்லாம நிறைய விஷத்தன்மையில இருந்த நாகங்களை பூமியிலிருந்து திரும்ப பெற்று பாதாள லோகத்துக்கு முத்தி கொடுத்து அமுச்சு வைச்ச இடம். அப்ப நாகங்களுக்கு மிக முக்கியமான இடம். அதே மாதிரி நாகங்களுக்கும் முக்தி கொடுத்து அமுச்சு வச்ச இடம் இந்த இடம். அப்படின்னா நீங்க அதோட சக்தி எப்படி இருக்கும், அதோட செயல் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கங்க. அகத்தியரோட, போகருடைய, சிவனுடைய நேரடியாக பெரும் ஆற்றலுக்குரிய இடம். அதுவும் போகருடைய மிகப்பெரிய செயலாக்கத்துக்குரிய இடம். ஒரு மிகப்பெரிய யோகி அங்க அந்த மலை அந்த இடத்துல சமாதி ஆயிருக்கிறார். சமாதியாக மனிதர்களாக நிறைய கோவில்கள்ல வழிபட்டவங்க ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் ஆயிருக்காங்க. அவர்களை நான் சொல்லவே இல்லை. இன்னும் நுட்பமாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சமாதி ஆயிருக்காங்க. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள், நான் சொல்றதெல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சமாதி ஆயிருக்காங்க. அவங்கள சமாதி ஆயிருக்காங்களான்னு கூட அந்த யாருக்கும் தெரியாது. அவங்களுடைய அவங்க தான் நாகத்தில் இங்க இருக்கிற எல்லா, இன்னைக்கு நிறைய நாகங்கள் இருக்குல்ல, இந்த நாகங்கள்லாம் ரொம்ப உயர்ந்த நாகங்களாக இப்ப இல்லை. ஆனா உயர்ந்த நாகங்கள்லாம் கீழே பாதாள லோகத்துல இருக்கு. இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மிகைப்படுத்துவதாகவோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு கதை மாதிரி தெரியலாம். ஒரு காலகட்டத்தில் இதோடைய நிஜம் உண்மை தன்மை உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வரும்போது அது எங்கேயோ ஒரு இடத்துல இது சரிதான் அப்படிங்கிறத நீங்க வந்து அதை நம்புறதுக்கான வாய்ப்பு அமையுங்கிறதையும் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். அந்த மாதிரி நாகங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு பாதாள லோகத்துக்கு அமுச்சு வைத்த இடம் இங்கதான். இதை பற்றி யோகியின் சுயசரிதத்துல கூட ஒரு ரெண்டு பக்கத்துல மகாவதார் பாபாவுக்கு நிகழ்ந்த ஒரு செயலாக்கத்துல இந்த நாகங்களை பற்றியும் இந்த பாதாள லோகத்தை பற்றியும் நுட்பமாக எழுதியிருக்கிறாங்க. யோகானந்தரே எழுதியிருக்கிறார். அது ரெண்டு பக்கத்துல இருக்கும். அதையும் கூட நீங்க ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த நாகங்கள் விஷத்தன்மையில இருக்கிற சில நாகங்களையும் சில நல்ல தன்மையில இருக்கிற நாகங்களையும் திரும்ப பெற்றுக்கொண்டு நீங்க பூலோகத்துல வசிக்க வேண்டாம், இந்த பூலோகத்துல மக்கள் வசிக்க போறாங்கன்னு நாகங்களை பாதாள லோகத்துக்கு வேற லோகத்துக்கு அமுச்சு வைத்த இடம் இந்த சிறுமலையில இந்த இடத்துக்குள்ள. அப்ப நாகசக்திகள் தீவிரமான இடமும் ஒரு யோகி போகர் அகத்தியருடைய தொடர்புலேருந்து முக்கியமான ஒரு செயலாக்கத்துக்குரிய ஒரு யோகி சமாதியில் இருக்கிற இடமாவும் இந்த இடம் இருந்துச்சு. நம்ம ஒரு ஆனந்தத்தை அந்த இடத்திலிருந்து பார்த்தோம். ரொம்ப அமைதி நிலையிலும் ஒரு ஆனந்த நிலையிலையும் ஒரு நல்ல செயலாக்கமாக அந்த இடம் அமைந்திருந்ததை நம்மளால உணரவும் முடிஞ்சிச்சு, பார்க்கவும் முடிஞ்சிச்சு. இந்த இடம் நமக்கு வந்து ஒரு ஒரு புது அனுபவங்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு நிதானத்தையும் ஒரு அழகியலையும் பெற்றுக் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒரு பேர் அழகியல்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு தவத்தை இன்னும் அழகாக மாற்றுவதற்கான இடமாக இந்த இடம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த இடத்தை இன்னும் அழகியலாக இந்த தவத்தை பார்த்துக்கணும். ஒரு தவம் என்பதே அழகியலா பண்ணணும். அதை வந்து ஒரு வேலை மாதிரி செஞ்சிடக்கூடாது. தவம் பண்ற அத்தனை பேரும், தவம் பழகுற அத்தனை பேருமே ஒரு நாள் தவம் வரும், ஒரு நாள் தவம் வராது. வராத அன்னைக்கு தவத்தை விட்டுறணும். அதை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயப்படுத்தி திணிக்க கூடாது. வரும் போது அதை அழகாக பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா தவம் என்பது இயற்கைக்குரிய செயல் என்பது பொருள். ஒரு நேச்சராக எப்படி ஒரு காற்று நமக்கு கிடைக்கிறதோ அது போலதான் தவம். தவம் என்பது அதுவாக கைகூடும். நாம் செய்ய வேண்டியதை கொஞ்சம் கொஞ்சமாக உடலை சரி செய்து வளைத்து நுட்பமாக உட்கார்ந்திருக்கும் போது அதுவாக அந்த செயல் நிகழுங்கிறது தான் அதோடைய பொருளாக இருக்கிறது. தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். இப்போ நம்ம நேரடியாக இந்த தேவதானப்பட்டிக்கு அதை முடிச்சுட்டு நம்ம தாய் வந்து மூங்கிலினை காமாட்சியை வந்து பார்த்தோம். காமாட்சியை பார்த்துட்டு அங்கே ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ணிட்டு இரவு வெத்தலை வத்தலை குண்டுல இருக்கிறோம். இதை முடித்து விட்டு அடுத்த ஒரு செயலாக்கம் ஆஹ் எங்க அப்படிங்கிறதையும் அமாவாசைக்கு எங்க சத்சங்கம் என்பதையும் விரைவில் வந்து நம்ம அடுத்ததுல நம்ம சொல்றோம். அது இல்லாம இந்த செயல்ல நீங்க வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு போனாலும் சரி, இங்க சிறுமலைக்கு எப்பயாவது போனாலும் சரி, நீங்கள் எங்க போனாலும் இந்த தவத்தை கையில் எடுத்துக்கொண்டீங்கன்னா நல்லா இருக்கும். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதும் மீண்டும் எல்லா காணொலியிலும் சொல்வதற்கான காரணம் என்ன என்றால், ஒரு மனிதன் பேர் ஆனந்தத்தையும் உண்மையையும் நிஜத்தை உணரணும்னா தவத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரிஜினல் ஒரு மனிதனுடைய உண்மை, நான் உண்மையான ஆளு, தனக்கிட்டேந்து இருக்கிற விஷத்தன்மையும் அரக்கத்தன்மையும், தனக்கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கையும், தனக்கிட்ட இருக்கிற சில குற்ற பழக்க வழக்கங்களையும் சில செயல்களையும் ஒருவன் மனிதன் விடுபட வேண்டும். விடுபடுறதுக்கான வாய்ப்பு உருவாக்க முடியும்னா அதுக்கு ஒரே செயல் தவம் தான். இந்த தவம் ஒழுங்கா இருந்தா எல்லா சிறைச்சாலையும் மூடிடலாம், எல்லா எல்லை எல்லையில இருக்கிற எல்லா செயலாக்கத்துக்கும் வேலை இல்லாம பண்ணிடலாம். இந்த தவம் இல்லாதனாலதான் மனிதன் அரக்கனாக இருக்கிறான். மனித செயலுக்குள் அரக்கத்தன்மை இருக்கிறதுக்கு காரணமே மனிதனுக்குள்ள ஒரு விஷமும் ஒரு அரக்கமும் இருக்கிறது காரணம் தன்னை எப்படி ஒரு பாவிக்க வேண்டும் என்பதை ஒரு மனிதன் மறந்து விடுகிறான் என்பதுதான் முக்கியமானவன். ஒரு நல்ல தவம் பண்ணுற மாணவன் ஒரு கறிக்கடையில போய் நிற்க மாட்டான். ஒரு நல்ல தவம் பண்ற மாணவன் சாராய கடையில போய் நிற்க மாட்டான். ஒரு நல்ல தவம் பண்ற மாணவன் ஒரு பெண்ணை மது போல அணுக மாட்டான். இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தவம் ஒரு மனிதனை அடிப்படையாக மாற்றிவிடும். ஒரு தவம் ஒரு அழகியலான புத்தர் உட்கார்ந்த அந்த போதி மரம் மாதிரி ஒரு செயலாக்கத்தை உருவாக்கிவிடும். ஒரு ஆனந்தம் என்பது, ஒரு நல்ல செயல் என்பது நம்மிடமே இருக்கிறது. நம் அதை பெறுவதற்கு பெறாமலும் பார்த்தும் பார்க்காமலும் கண்டும் காணாமலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செயலாக்கம். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.